நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ம், நான் லாக் பண்ணிக்கிறேன்.
என்னது இது?
காக்கா அசிங்கம் பண்ணிருச்சு.
இப்படியா?
வேற என்னவா இருக்கும்?
காக்கா கருப்பு நிறத்துலயா வெள்ளைக்கு போகும்?
சுற்றுச்சூழல்லாம் மாசு படைஞ்சிருச்சுல, காக்கா மட்டும் என்ன செய்யும் சொல்லு பார்க்கலாம். ஆ, நீ போய் சட்டை எடுத்துட்டு வா.
ஆ சரி.
அக்கா,
நீ கிளம்பு, நான் லீவ் சொல்லிட்டேன். வண்டியோட கீ செல்ஃப்ல இருக்க. ஓ, உனக்கு டிரைவிங் தெரியாதுல்ல? சரி, நீ ஒண்ணு செய். கீழே இறங்குனதும் ஃபிளாட்ல இருந்து லெஃப்ட், அங்க ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. ஜுவல்லரியோட பேர் சொன்னா போதும், அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆ, ஒரு நிமிஷம். ஆட்டோ ஏறினதும் ஃபர்ஸ்ட் ரைட், பத்து நிமிஷத்துல போயிடலாம். ஆட்டோக்காரங்க சும்மா சுத்துவாங்க. ஓகே?
அக்கா,
ம்,
கீழே போனதும்
லெஃப்ட்.
அக்கா,
ம்,
இந்த ஊர்ல லெஃப்ட்னு சொன்னா இடது பக்கமா இல்ல வலது பக்கமாக்கா?
இங்க பாரு, நம்ம இடது கை பக்கம் தான் லெஃப்ட். கேட்டு கிட்ட போனதும் இந்த பக்கம். ஓகே?
ம், ஒரு சின்ன கன்ஃபியூஷன்.
ஷோ, சரியான லூசு. ஷோ.
வரேன்க்கா.
ம் ம் பாய். ஏய், லிஃப்ட்ல போ. ம், பத்து மாடி கீழே இறங்கி போகணும். தினமும் ஏறி இறங்க முடியுமா? உள்ள போ. ம், ஜீரோ பிரஸ் பண்ணு. ம் ம்.
அண்ணா நேரா போங்க.
இல்லம்மா, இப்படியே கூட போகலாம். ஜுவல்லரி கடைக்கு தானே.
இந்த வழியா போகாதீங்க, நேரா போங்க. வண்டியை நிறுத்துறியா? முதல்ல வண்டியை நிறுத்து.
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
இந்த வழி போகாதீங்கன்னு சொல்றேன்ல,
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
விசாரணையை தொடங்குங்கள். நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
நீதி விசாரணையை தொடங்குங்கள்.
வண்டியை நிறுத்து.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
என்னடே ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கும்போது நீ வண்டி ஓட்டிட்டு வர்றியா?
ஓரமா அதை நிறுத்த தான் பார்த்தேன்.
இப்ப இங்க இருந்து வண்டியை எடுக்கல, உன் கதையை முடிச்சிருவோம்.
இந்த பந்து திடீர்னு நடக்குது இல்ல, என்ன காரணத்துக்காக?
காரணத்தை சொன்னாதான் நீ வண்டி எடுப்பியா? முட்டா பயல.
இப்ப நிம்மதியா இருக்கா?
சாரி,
இப்படியே போனா ஒரு ரயில்வே கேட் வரும். கேட்டை தாண்டி அந்த பக்கம் போனா ஜுவல்லரி கடையோட பின்பக்கம்.
நீதி விசாரணையை உடனே தொடங்குங்கள்.
நீதி விசாரணையை நடத்து.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கு.
ஆமா, இந்த ஸ்ட்ரைக் தேவையில்லாம எதுக்கு?
கட்சி சொல்றதை கேளு, கேள்வி கேட்கிற வேலை வச்சுக்காத. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்தது இல்ல, அதுக்காக தான் இந்த போராட்டம். அந்த நஷ்டஈடு இன்னும் வரல.
யாருக்கு தெரியும்?
விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடு.
ஒரு வகையில உண்மையை சொல்லணும்னா இந்த பந்த்லாம் வர்றது நமக்கு நல்லதுதான்.
அது என்னது?
அப்பதானே நீ என் பின்னாடி பைக்ல உட்காந்து வருவ. ஏ பிரியா, பிரியா, ஏ ஆலங்குடிக்காரி, என்ன இங்க
அது வந்து வழி மாறி வந்துட்டு.
வழி மாறிட்டியா? சரி வா, நான் உன்னை டிராப் பண்றேன். உட்காரு. அட ஏறு. ஆமா, இன்னைக்கு பந்த் ஆச்சே, கடை திறந்துருக்குமா?
தெரியல, போலினா அவங்க திட்டுவாங்கல்ல. ம், thanks.
ஓகே சரி.
ஆ வாங்கம்மா.
அங்க பாருங்க, அந்த ஆள் கடையை திறக்கிறாரு. She is all right. பயத்துல தான் இவங்க மயக்கம் போட்டிருக்காங்க.
அப்ப நாங்க போலாம்ல டாக்டர்?
நீங்க புறப்படலாம். ரெண்டு நாளைக்கு தலையில தண்ணி படாம பாத்துக்கங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே?
ம், பயப்படாத, ரெண்டு ஸ்டிச் தானே, சரியாயிடும். ஹலோ மனு. ஆ இல்ல, டிஸ்சார்ஜ் ஆயாச்சு. நாங்க வீட்டுக்கு வந்துடுவோம், நீ அங்க வந்துரு. போலாமா? அம்மா ஹார்ட் பேஷண்ட் தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
அப்பா கால் பண்ணிருந்தாரு.
ஐயோ, பயந்து போயிருப்பாங்களே.
ஏய் இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்லல. அம்மாக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணணுமா, ஏதோ பண பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, அட்வான்ஸா சம்பளம் கொடுப்பாங்களா?
நீ கவலைப்படாத, அப்பா வர சொல்லிருக்கேன். இப்போ அவசரத்துக்கு என்கிட்ட இருக்க பணத்தை கொடுக்கறேன்.
இல்ல பரவாயில்லக்கா, இது வரைக்கும் நீங்க எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. அதுக்கு கைமாறு என்ன செய்ய போறேன்னு தெரியல.
ஓ, தன்மானம் தடுக்குதா? கடனாத்தான் தரேன், சம்பளம் வாங்கினதும் திருப்பி தரணும்.
அக்கா வந்துட்டா. அக்கா,
ஆஹா, இவதான் பிரியாவா?
ம், என்னாச்சு? எதுக்காக வர சொன்னீங்க? அம்மா எங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், முதல்ல உள்ள வா. வாமா.
ஆ, மாமா நீங்க எப்போ வந்தீங்க?
வந்து ரொம்ப நேரம் ஆகுது. குடும்பத்தில் ஏதாவது ஒன்றுன்னா வராமல் இருக்க முடியுமா? சொந்தமாச்சே. ஆ,
என்னம்மா உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு அவசரமா வர சொன்னீங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். நீ முதல்ல போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா.
அம்மா டென்ஷன் பண்ணாதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அக்கா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எனக்கா?
ஆமா,
நீ தானே எங்க எல்லாருக்கும் இவ்ளோ நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது நீ இன்னும் தனியாவே இருக்கியே, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டாமா? ம்,
நீ கஷ்டப்பட்டது போதும். இனி யாருக்காக கஷ்டப்படணும்? நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு வேணும்னா வேலைக்கு போ. இன்னைக்கு ஒருத்தர் உன்ன பொண்ணு பார்க்க வராங்க. பேங்க்ல வேலை பண்றாரு, நான் பாத்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்காரு.
ஓ, அப்ப என்ன வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்கீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நானே சொல்றேன். இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
வேற எப்ப பல்லெல்லாம் விழுந்ததுக்கு அப்புறமா? என்ன எத்தனை வருஷம்தான் உன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது? உன்னால தான் இந்த வீடு இவ்வளோ வசதியாச்சு, அதை இல்லைங்கல. ஆனா விஷயத்த சொல்லும்போது உனக்கு பட்டணத்துல அப்படி என்ன பெரிய வேலைன்னு தான் நாங்க எல்லாரும் கேட்குறோம். ஏ, சில நேரம் நாங்க கேட்கும்போது ஐயோ மானமே போகுது. முறைக்கு நானும் ஒரு தாய் மாமன் தானே.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களாண்ணா?
ஆ, உண்மையை சொன்னா யாருக்குமே பிடிக்காது.
என் மகன் தாசுகிட்ட என்ன குறைய பார்த்துட்ட நீ? மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னிய வேணான்னு, வருத்தம் இருக்காதா? இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கிறதே செத்து போன இவ அப்பனுக்காக.
அப்பாவையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன தேவையில்லாம பேச வைக்காதீங்க.
சும்மா இருமா. அண்ணா, நீங்க போய் வெளியில உட்காருங்க.
ஆ.
யாரு இப்ப இவங்களை வெத்தலை பாக்க வச்சு அழைச்சாங்க? அவங்க செஞ்ச அநியாயத்தை நான் ஒண்ணும் மறக்கலமா.
இத பாருமா, அவங்க வரும்போது ஆம்பளைங்கன்னு ஒருத்தர் வேணும்ல.
வரேன்னு சொன்னவங்க கிட்ட இப்பவே போன் பண்ணி சொல்லிடுங்க, இங்க வர வேண்டான்னு.